Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா பருப்பு கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கட்டு சிறுகீரையை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வரும்போது நம்ம ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இந்த சீரகமும் பூண்டும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கி வர மாதிரி. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பை நல்லா வதக்கிக்க போகிறோம். பருப்பில் இருக்க ஈரப்பதெல்லாம் போயிடும் வதக்கும் போது. இது கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதிகமான காரம் வேணும்னா இன்னும் ஒரு 2 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி இந்த ஸ்டேஜில் போட்டுக்க போகிறேன். போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வர மாதிரி. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பருப்பு கீரைக்கு தேவையான அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கீரையை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கீரையும் பருப்பும் சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது கீரையும் பருப்பும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வரும்போது அது அப்படியே குறைஞ்சிட்டே வரும்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம போடும்போது கீரை மேலே வரலும் இருந்துச்சு. அது வதங்க வதங்க நம்மளுக்கு அது கம்மியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கீரைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு நம்ம லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். நான் பார்த்திங்கன்னா இது ஒரு 3 விசில் விட போகிறேன். நல்லா 3 விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு கீரையும் பருப்பும் நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது இது நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை நல்லா கடைஞ்சி எடுத்து வந்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதுவே போதும்னா நீங்கள் அப்படியே தாளிச்சிக்கலாம். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி லைட்டாக சூடாகிற வரலும் விடுங்க. இப்போது தாளிக்கிறதுக்காக நம்ம ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போது இதை அப்படியே நம்மளோட கடையில் போட்டுக்க போகிறோம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு சுட சுட சாதத்தோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.